அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா பணத்தை வாரி வழங்கக்கூடிய பல அற்புதமான சேர்க்கைகள் இந்த நாளில் வந்து இருக்குது. சரிங்களா? என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி முதல்ல செப்டம்பர் மாதத்தின் 17ஆம் தேதி புரட்டாசி மாதத்தின் முதல் தேதியாக வந்து இருக்குது. சரிங்களா? ஒவ்வொரு தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதனுடைய முதல் தேதி அப்படிங்கிறது எப்போவுமே வந்து விசேஷம்தான். மேலும் பெருமாளுக்குன்னு அர்ப்பணிக்கப்பட்ட மாதங்களில் 2 மாதங்கள் சொல்லுவாங்க. ஒன்று புரட்டாசி, இன்னொன்று மார்கழி. அது இப்போ நமக்கு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா புரட்டாசி. அது இது வந்திருக்கக்கூடிய அந்த கிழமை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நாளாக இருக்குது. புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நமக்கு ஏகாதசி திதியும் வந்து இருக்குது. இது புரட்டாசியில் வரக்கூடிய முதல் ஏகாதசி திதி, தேய்பிறை ஏகாதசி திதி. நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய அற்புதமான திதின்னு சொல்லலாம். இந்த ஏகாதசியை நம்ம அஜா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஒரு சிலருக்கு இந்த ஜென்மமே போதும், இனி எனக்கு அடுத்த ஜென்மமே வேண்டாம், இறப்புக்கு பிறகு நான் முக்தி அடையணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க இல்லையா? அவங்களே இந்த நாளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யும் போது அவங்களுக்கு மறுபிறவி அப்படிங்கிறது ஒன்று வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. ஆனால் நான் என்ன பண்ணலான் இருக்கேன்னா, ஒவ்வொரு சிறப்பையும் நான் எந்த பதிவில் பயன்படுத்துகிறேனோ அப்போ மட்டும் நான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கிறேன். எல்லாத்தையுமே நம்ம முன்கூட்டியே சொல்வதன் மூலமாக சில பல பிரச்சனைகள் வந்து வருது. அதனால் எந்த பதிவுக்கு எது தேவையோ அதை மட்டும் நான் இன்னை பதிவுகளில் வந்து சொல்ல போகிறேன். சரிங்களா? இப்போ வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பணவசிய எண்கள் அதிகப்படியாக வந்து இருக்குது. அதில் முதல் எண் அப்படின்னு பார்க்கும்போது 897 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. இது வந்து நம்மளுடைய உடனடி பண தேவையை வந்து பூர்த்தி செய்யும், பல லட்சம் பேருக்கு கைமேல் பலன் கொடுத்த அற்புதமான நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதியானது 17, இதனுடைய கூட்டுத்தொகை 1 + 7ங்கும் போது நமக்கு 8 அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்தது 9 அப்படிங்கிறது இது செப்டம்பர் மாதம்ங்கிறனால 9வது மாதம் இங்கே நமக்கு கிடைக்குது. அடுத்தது 7 அப்படிங்கிறது இந்த வருஷம் 25வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைக்குது. இப்படி தான் இந்த 897 வருது. அடுத்ததாக இந்த தேதியே பார்த்தீங்கன்னா 17, இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 8. 8 அப்படின்னு வரும்போதே நம்ம முடிவில்லாத பண வரவை பெறப்போகிறோம் அப்படின்னு வந்து அர்த்தம். இந்த மாதம் முழுக்க நமக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் வராத அளவுக்கு பார்த்துக்குவோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு 3 பதிவுகள் வந்து நேற்றே வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒன்று பார்த்திங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், அந்த குளியல் முறை வந்து பார்த்திங்கன்னா பணவசிய குளியல். அது யார் பயன்படுத்தினாலும் நிச்சயமாக அவங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். இன்று இரவுக்குள்ளே எப்போ வேணாலும் அது மாதிரி வந்துட்டு குளிச்சுக்கலாம். அதுலேயே கையில் வரைய வேண்டிய ஒரு சிம்பல் குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். அடுத்த பதிவில் நிலைவாசலில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் குறித்தும் இன்றைக்கி வீட்டில் ஏற்ற வேண்டிய தீப முறை குறித்தும் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக இன்றைக்கி எப்படியாவது ஒரு 5 பொருட்கள் மட்டும் வாங்கி பூஜை அறையில் வச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதில் சில பொருட்களை சேர்த்து வைக்க சொல்லியிருப்பேன். அது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இத்தனை சிறப்பு இருக்கிறதுனாலையும் இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்கிறதுனாலையும் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக பண கஷ்டம் அப்படிங்கிறது நீங்கும். ஏதாவது ஒரு இடத்துலேருந்து பணம் வரணும்னு எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது உங்கள் கைக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? சரி, இது யாரெல்லாம் செய்யலாம்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். எந்த டைமில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் செய்யலாம். இப்போ புதன்கிழமை அப்படிங்கும்போது நமக்கு யமகண்ட நேரம் காலையிலேயே முடிஞ்சிச்சு. ராகு காலம் அப்படிங்கிறது மட்டும் மதியம் 12 மணிலேருந்து 1:30 உள்ள நேரம். அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா போதும். மற்றபடி நீங்கள் எப்போ வேணாலும் இதே இரவுக்குள்ளே செஞ்சிங்கன்னா போதும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஒன்று தேவைப்படுது. ரெட் கலர் இல்லை அப்படின்னா ப்ளூ கலர் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து நமக்கு 3 ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய்ங்கிறது நல்ல ஒரு பணவசிய பொருள். மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் இதுவும் ஒன்று. மேலும் இன்றைக்கி பெருமாளுக்கு உரிய ஏகாதசி திதி கிழமையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி ஒன்றும் இருக்குது. அப்படிங்கிறனால அவருக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காய் பொருத்தமானதாக இருக்கும். அதனால் நம்ம இதை எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ ஒரு 3 எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேனா 3 ஏலக்காய் இதை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ ஆஃபீஸில் இருக்கிறவங்க எப்படி இந்த பரிகாரத்தை செய்யலான்னா, நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எப்போ வந்து உங்களுக்கு டைம் கிடைக்குதோ நைட்டு தூங்கிறதுக்குள்ளே அப்போ நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கூட போதும். சரிங்களா? ஆனால் கண்டிப்பாக இதுக்கு 3 ஏலக்காய் வந்து வேணும். இப்போ எடுத்தாச்சு, பேனாவே எடுத்தாச்சு, அமைதியாக உட்காந்தாச்சு. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. 2 உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ முதல்ல ஒரு ஏலக்காய் வந்து எடுங்க. இந்த ஏலக்காயில் இன்றைக்கி இந்த நம்பருக்கான சேர்க்கை இருக்குதுன்னு சொன்ன பாருங்கள், உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதுன்ட்டு. அந்த 897 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. சின்ன சின்னதாக வந்துட்டு எழுதிக்கோங்க. அடுத்ததாக இன்னொரு ஏலக்காய் எடுங்க. இதில் மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த சிம்பலை வந்துட்டு போட்டுக்கோங்க. நேற்று கூட பதிவில் நான் இதை பற்றி தான் சொல்லியிருப்பேன். அதனால் இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக இன்னொரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க.
இதில் வந்துட்டு முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போடுங்க. இன்றைக்கி தேதியில் இந்த 8ங்கிற எண் வருது, இதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும்னு சொன்னேன் இல்லையா? இப்போ இந்த 8ங்கிற எண்ணுக்கு ரிலேட்டட் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வரும். அதனால தான் இந்த 8 சேர்க்கை வரும்போது, அஷ்டமி திதி வரும்போதெல்லாம் நான் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து உங்களை பயன்படுத்த வைப்பேன், சரிங்களா? அதனால் இன்றைக்கி மாதத்தின் முதல் நாளில் நம்ம இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளையும் வந்து போட்டுக்கிறது சிறப்பு. இப்போது 897 ஒரு ஏலக்காயில் இருக்கும், மகாலட்சுமி தாயாரினுடைய அந்த பாதம்னு சொல்லக்கூடிய இந்த சிம்பிள் வந்து ஒரு ஏலக்காயில் இருக்கும், இன்னொன்றில் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து இருக்கும். இப்போ இந்த மூணையும் உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு கண்களை மூடி உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். 4 திசைகளிலிருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, எனக்கு தேவைக்கும் அதிகமாகவே பணம் கிடைக்கிறது, அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேர்கிறது, என்னிடம் அளவில்லாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, தினந்தோறும் ஏதாவது ஒரு வழியில் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, என் வீட்டில் பணம் நிரம்பி வழிகிறது, இந்த மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா I am a powerful money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சொல்லுங்கள். சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் நிறைய பணம் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனையும் வந்து பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வர வேண்டிய பணமெல்லாம் கிடைக்கிற மாதிரியும், நீங்கள் யார்ட்டையாவது ஒரு பணம் கேட்டிருக்கீங்க, அந்த பணம் உங்களுக்கு இப்போ கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து கற்பனை பண்ணுங்கள். அப்போ தான் இதுக்கு 100% பலன் வந்து கிடைக்கும். இப்படி கற்பனை பண்ணின பிறகு இந்த ஏலக்காயை நான் சொல்லக்கூடிய இந்த 3 இடங்களில் வந்து வைங்க. இப்போ இந்த மகாலட்சுமி தாயார் சிம்பிள் வரைஞ்ச பாருங்கள், இந்த ஏலக்காயை உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த 897 அப்படின்னு எழுதியிருந்த பாருங்கள், இதை வந்து உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. பர்ஸ் எப்பவுமே நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். மேலும் நமக்கு பண தேவை இருக்குதுங்கும் போது பூர்த்தி ஆகிறதுக்கு இந்த நம்பர் வந்து உதவும். அதனால் இதை வந்து நீங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. இன்னொரு ஏலக்காய் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் 2 இடங்கள்ல வைக்கலாம். இப்போ கணவருக்கும் பணவரவு அதிகரிக்கணும்னு நினச்சிங்கன்னா அவருடைய பர்ஸில் வைக்கலாம். இல்லைன்னா பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படம் இருந்தாலும் சரி, இல்லை மகாவிஷ்ணுவுடைய படம், பெருமாள் படம் இருந்தாலும் சரி, நீங்கள் அவங்களுடைய பாதத்துக்கிட்ட வந்துட்டு இதை வச்சிடலாம், சரிங்களா? இது வந்து உங்களுடைய விருப்பம். நீங்கள் பர்ஸ்லேயும் வைக்கலாம், இல்லைன்னா பாதத்துக்கிட்ட வச்சிடலாம். இது வந்து இந்த மாதம் முழுக்க அப்படியே இருக்கட்டும். இப்போ ஐப்பசி 1ன்னு வரும் பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் இந்த 3 ஏலக்காயும் நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். இல்லைன்னா டீ குடிக்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த விதைகளை மட்டும் தனியாக எடுத்து நீங்கள் தட்டி போட்டு டீயில் போட்டு கூட குடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரம். எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.